முன்னொரு காலத்தில் 12 வருஷமாக தொடர்ந்து மழை பெய்யாமல் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல், பயிரை விளைய வைக்க தண்ணி இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டாங்க. மிருகங்கள்லாம் குடிக்க தண்ணி இல்லாமல் ஒன்று ஒன்றா இறந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த நிலத்தை ஆண்டுட்டு இருந்த மன்னர் பாகீரதரால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலை. நான் எப்படியாவது இமயமலை போய் அங்கே மலைகளோட அரசர்கிட்ட கெஞ்சியாச்சும் நம்ம ஊருக்கு ஒரு நதி எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிளம்புனாரு. மன்னரும் ரொம்ப நாள் பயணம் பண்ணி இமயமலையை அடைவார். அவரை பார்த்த மலைகளோட அரசர் ரொம்ப ஆச்சரியமாக, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பார். அதுக்கு பாகீரதர், எங்கள் ஊரில் ஒரு 12 வருஷமாக மழை பெய்யாமல் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயிரை விளைவிக்க கூட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லுவார். எப்படியாவது உங்கள்கிட்ட இருக்க ஒரு நதியை எங்கள் ஊருக்கு வர வைக்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்பார். அப்படியா, ஐயோ அப்போ என் மகளான கங்காவை அனுப்பியிருப்பேன், ஆனால் அவள் இப்போ இங்கே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பாகீரதர், அவங்க அப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்பார். அதுக்கு மலைகளோட ராஜா, அவங்க கடவுள் எங்கே தங்கிட்டு இருக்காங்களோ அங்கே இருக்காங்க மேலே அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பாகீரதர், உங்களால் உங்கள் மகளை பூமிக்கு வர சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு மலைகளோட ராஜா, நான் சொன்னால் அவள் கேட்க மாட்டா, அவள் ரொம்ப வந்துட்டு குறும்புத்தனமானவ, அதனால் நீங்களே போய் அவகிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே பாகீரதர் மேல் நோக்கி கை கூப்பி கும்பிடுவார். இமயமலையின் மகளான கங்கையே, தயவு செஞ்சு பூமிக்கு வந்து எங்கள் மக்களெல்லாம் காப்பாற்றி அருளணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குவார். உடனே மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து கங்கையும் உடனே வர ஒத்துப்பாங்க. உடனே பாகீரதர் ரொம்ப சந்தோஷமாக, அப்போ உடனே பூமிக்கு வாங்க கங்கா அப்படின்னு சொல்லுவார். அதற்கு கங்கை, இருங்க பாகீரதரே, நான் மேலேருந்து இந்த வேகத்தோடு வந்தேன்னா பூமியே அடித்து செல்லப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாகீரதர், அப்படியா மாதா, அப்போ நான் எப்படியாவது மக்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி சுலபமான வழியில் கொண்டு வர வழியை யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே இமயமலை வந்துட்டு சிவபெருமான்கிட்ட உதவி கேட்க சொல்லி பாகீரதர்கிட்ட அறிவுரை பண்ணுவாங்க. உடனே பாகீரதர் சிவபெருமானை நோக்கி, ஐயனே, எப்படியாவது கங்காவை மேலேருந்து வரும்போது பிடிச்சிக்கிட்டு அவங்கள வந்துட்டு அமைதியாக வந்துட்டு பூமியில் பாய வைங்க அப்படின்னு வேண்டுவார். சிவபெருமானும் பாகீரதுக்கு உதவி பண்ண வந்துட்டு ஒத்துப்பார். பாகீரதரும் உடனே மேலே வானத்தை பார்த்து, கங்கையே நாங்கள்லாம் தயாராக இருக்கோம், நீங்கள் மேலே இருந்து வாங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே குறும்புத்தனமான கங்கா சிவபெருமானை பார்த்து, நான் வந்துட்டு முழு வேகத்தோடு வந்தால் உங்களால் என்னை பிடிக்க முடியுமா, அதே இடத்துல உங்களால் நிற்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. உடனே சிவபெருமான் புருவத்தை உயர்த்தி கங்காவை பார்ப்பாங்க. உடனே பாகீரதர் சிவபெருமானை பார்த்து, ஐயனே கோவப்படாதீங்க, நீங்கள் வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த உதவியை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கேட்பாங்க. உடனே சிவபெருமான் புன்னகைச்சிட்டு கங்காவை பார்த்து, எவ்வளோ வேகமாக வர முடியுமோ வா, நாங்கள்லாம் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார்.
தேவர்கள்லாம் கங்கை வந்துட்டு பூமிக்கு வர்றதை பார்க்க ஆவலாக மேலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. கங்கை அங்கேருந்து குதிக்கும் போதே, நான் இதோ வேகமாக வரேன், என்னை முடிஞ்சா பிடிங்க அப்படின்னு சிவபெருமானை பார்த்து சிரிச்சுட்டே குதிப்பாங்க. வானத்திலிருந்து வேகத்தோடு வர கங்காவை ஆச்சரியத்தோட பகீரதர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அதை பார்க்கவே பூமிக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு பாலம் கட்டின மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக வானத்துலேருந்து வந்து முடிச்சதுமே சுற்றி முற்றி கங்காவை பார்த்தா கங்காவை காணாது. உடனே பகீரதர் பதறி போய், கங்கையே நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பார். உடனே இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு மெல்லிய குரலில் ஒரு சத்தம் வரும். நான் சிவபெருமானோட முடிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பகீரதர் சிவபெருமானை பார்த்து, ஐயனே, கங்கை வந்து விளையாட்டுத்தனமாக இருந்தது உண்மைதான். ஆனால் என்னோடய மக்களுக்கு இப்போ கண்டிப்பாக இந்த கங்கை நீர் தேவை. அதனால் தயவு செஞ்சு அவங்கள என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே சிவபெருமான் தன்னோட முடியை அவிழ்த்து கங்கையை பாய விடுவார். உடனே பகீரதர் முன்ன தேரில் போய் கங்கையை பின்னாடி பின்தொடர சொல்லுவார். கங்கையும் பின்னாடி அவருக்கு பின்னாடி ஓடி போய்கிட்டே இருக்கும் இமயமலையிலிருந்து. பகீரதர் முன்னால் போக போக பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டே வருவாங்க, கங்கா பின்னாடி வராங்களா அப்படின்னு. அப்போ ஜானுன்னு ஒரு துறவி வர்ற இடத்துக்கிட்ட வந்தோடனே தன்னோட தேரை திருப்புவார். திருப்பிக்கிட்டு கங்கா பின்னாடி வந்துட்டுருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாரு. ஆனால் அவரோட ஆச்சரியத்துக்கு கங்காவை பின்னாடி காணாது. கங்கா வந்துக்கிட்டே இருக்கும்போது துறவியோட இருப்பிடம் வழியாக பார்த்துக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு உள்ளோடி வருவாங்க. துறவி வந்துட்டு ஆழ்ந்த தியானத்தில் இருப்பார். அப்போ தியானத்தில் இருந்தவர் தன்னோட உடம்பு நனையிறதை பார்த்து திடீர்னு கண் விழிச்சு பார்ப்பார். பார்க்கும்போது அவருக்கு கழுத்தளவு தண்ணி வந்திருக்கும். அதை பார்த்த கங்கா அவரை பார்த்து சிரிப்பாங்க. உடனே முனிவர் கடுப்பாகி கங்காவை மொத்தமாக தன்னோட கையில் எடுத்து வாயில் போட்டு குடிச்சிருவார். உடனே பகீரதர் கங்கையை காணாதவுடனே, கங்கையே நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பார். அதற்கு கங்கை, நான் வந்துட்டு துறவி ஜானுவோட வயிற்றுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு மெல்லிய குரலில் சொல்லுவாங்க. உடனே பகீரதர் துறவிக்கிட்ட மண்டியிட்டு, கங்கை கொஞ்சம் விளையாட்டுத்தனமானவங்க தான், ஆனால் அவங்கள மன்னித்து வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார். அவங்க வந்தால் தான் என் நாட்டோட எல்லா ஜீவராசிகளும் புத்துயிர் பெறும் அப்படின்னு சொல்லுவார். உடனே துறவி கங்கையை தன்னோட காது வழியாக கீழே விட்டுருவார். உடனே கங்கையும் பகீரதரும் அங்கேருந்து புறப்படுவாங்க. இந்த வாட்டி கங்கா எந்த சுற்றுப்பயணமும் மேற்கொள்ளாமல் அப்படியே பகீரதரை பின்தொடர்ந்து அவரோட நாட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்க. கங்கை வந்து அடைஞ்சதும் மக்கள்லாம் மண்டியிட்டு அந்த நீரை எடுத்து பருகுனாங்க. மக்களுக்கெல்லாம் புத்துணர்வு வந்த மாதிரி இருந்துச்சு. நிலங்கள்லாம் செழுமையாகி பசுமையெல்லாம் நிரம்புச்சு. பூக்கள்லாம் பூத்துச்சு. கங்கை போகிற இடமெல்லாம் மனிதர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை பரப்பிக்கிட்டே போனாங்க. கங்கை ஓடி ஓடி வறண்டு கிடந்த கடல் பரப்புக்கு வந்தாங்க. உடனே பகீரதர் கங்காவை பார்த்து, கங்கையே ஓடி இந்த வந்துட்டு கடலோட பரப்பை நிரப்புங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே கங்கையும் ஓடி கடலோட நிலப்பரப்பை எல்லாம் நிரப்புவாங்க. கடல் நிரம்புறதும் சூரியர் அந்த தண்ணியை உறிஞ்சி மேலே மேகங்கள் உருவாகி மழை பெய்ய ஆரம்பிக்கும். நிலமையே செழிப்பாக இருக்கும். எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க.
மக்கள் பகீரதரை ரொம்ப மனமார பாராட்டுவாங்க, நம்ம வாழ்க்கையெல்லாம் காத்தவர் அப்படின்னு. பகீரதன்றவர் அயோத்தியாவை ராமருக்கெல்லாம் முன்னால் ஆண்ட ஒரு மன்னர். கங்கா துறவி ஜானுவோட காதுலேருந்து வந்தனால அவங்களுக்கு ஜான்வின்னு ஒரு பேரும் உண்டு. பகீரதர் கங்காவை கொண்டு பூமிக்கு வந்தனால கங்கைக்கு பகீரதின்னு ஒரு பேரும் உண்டு. நன்றி.